இந்த பொடியை கொஞ்சமாக உங்கள் பாத்ரூமில் தூவி பாருங்கள். பாத்ரூமில் இருக்க உப்பு கரைகள் எல்லாமே காணா போயிடும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது தெரியும். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோலமாவு தாங்க. எல்லார் வீட்லேயுமே கோலமாவு வந்து வச்சுருப்போம் இல்லையா, இன்றைக்கி அதை பயன்படுத்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கூடவே செங்கலை வந்து நல்லா தூள் பண்ணி சலிச்சு வச்சுருக்கிறேன். டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோலமாவு சேர்த்துக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செம்மண் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே இன்னொரு பொருள் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். அது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாஷிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய வாஷிங் பவுடர் தான் நான் வந்து சேர்த்துருக்குறேன். அதையும் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஒரு பொடியை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், நீங்கள் வந்து உங்களோட பாத்ரூம் உங்கள் வீடு முழுவதையுமே வந்து பார்த்திங்கனாக்கா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த வாஷ் பேஷனை நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். இது பாருங்கள், எவ்வளோ உப்பு கரைகள் வந்து படிஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரொம்ப வந்து அழுக்கு வந்து படிஞ்சிருக்குது. இதை தான் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா நான் இது எல்லா பக்கமும் தண்ணி வந்து தெளித்து ஈரப்படுத்திக்கிறேன் வாஷ் பேஷனை. நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பொடியை எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன். தூவினதுக்கப்புறமா நம்ம பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்க்ரப்பர் எடுத்து எல்லா பக்கமும் நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணிங்கனாவே போதும். நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த கோலமாவு, அந்த செங்கலோட தூள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கரைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதுக்காகன்னு சொல்லி நம்ம கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பாத்திரங்கள் எல்லாமே வீடு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ இந்த முறையில் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களோட வாஷ் பேஷன் வந்து ரொம்பவே வந்து புதுசு மாதிரி மாறிடும். இதில் இருக்க கரைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். இப்போ உங்களுக்கு நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதில் வேறு எந்த விதமான பொருட்களுமே நம்ம பயன்படுத்தவே இல்லை. ரொம்பவே வந்து கம்மியான செலவு, அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் ஃப்ரீங்க. பாருங்கள் எவ்வளோ பளபளப்பாக புதுசு மாதிரி மாறிடுச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலலாம் இந்த மாதிரி அலுமினிய கப் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆக ஆக ஒரு மாதிரி பாசம் பிடிச்ச மாதிரி கரைகளாக வந்து படிய ஆரம்பிச்சிரும். அதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பவுட்ரு இருக்கு இல்லையா, அந்த பவுடரை நான் எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து லைட்டாக தான் நான் வந்து ஸ்க்ரப் பண்ணுறேன். உங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்க அந்த பொடி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி உங்களுக்கு இருக்கும், ஒரு கொர கொரப்பாக. இதனால பார்த்திங்கன்னா உங்களோட கரைகள் எல்லாத்தையுமே ஈஸியாக எடுக்கிறதுக்கு ரொம்பவே இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா பக்கமும் ஒரு ஸ்க்ரப்பரை வச்சுட்டு நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வந்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. எடுத்ததுமே நீங்கள் வந்து தண்ணி ரொம்ப தெளிச்சிட்டிங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த பொடி எல்லாமே வந்துட்டு தண்ணியிலே போயிடும். அப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் இதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி கூட ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் பாத்திரம் விளக்குறதுக்கு, இல்லை நீங்கள் வந்து ரொம்ப அடி பிடிச்சி, இப்போ நம்ம சுடுதண்ணிலாம் நம்ம வந்து விறகடுப்பில் போடுறோம் அப்படின்னா அந்த பாத்திரம் ரொம்ப கறி பிடிச்சி போயிருக்கும். அந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் கூட இந்த மாதிரி கோலப்பொடியையும் அந்த செம்மண் பொடியையும் நீங்கள் சேர்த்து நீங்கள் வந்து பாத்திரம் விளக்கி பாருங்கள், ரொம்பவே புதுசு மாதிரி இருக்கும். அதில் பிடிச்சதான அந்த அழுக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு போயிடும். இப்போ பாருங்கள், இந்த அலுமினிய கப் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது கரைகள் படிஞ்சு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய பக்கெட்டு, அதுக்கப்புறம் மக்கு, இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா உப்பு கரைகள் படிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கருப்பாக வந்து அழுக்கும் வந்து படிய ஆரம்பிச்சிரும். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக கோலமாவும் அந்த செங்கல் தூள் இருக்கு இல்லையா, அதையுமே நான் வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா இதை வந்து தேய்ச்சி விடுறேன். நீங்கள் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. லைட்டாக நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதும். அதில் படிஞ்சிருக்கிறதான அந்த கரைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகிடும். மெயினாக வந்து பார்த்திங்கனாக்கா லைட்டாக வந்து உப்பு கரைகள் படிஞ்சிருக்கும் போதே நீங்கள் உங்களோட பக்கெட்டோ இல்லோட உங்கள் பாத்ரூமே வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ரொம்ப வந்து உங்களுக்கு உப்பு கரைகள் படிஞ்சு போயிடுச்சு அப்படின்னாக்கா அதில் வந்து இதை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்காதுங்க. கொஞ்சமாக உங்களுக்கு வந்து படிஞ்சிருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதை பயன்படுத்தி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். ரொம்ப உப்பு கரைகள் வந்து படிய விடாமல் நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம இந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது உப்பு கரைகள் படியாமல் நம்மளோட பாத்ரூமை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே பளபளப்பாக நம்ம வந்து வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுட்டேன். உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பக்கெட் வந்து எவ்வளோ புதுசாக வந்து மாறிடுச்சுன்னு பாருங்கள். அதில் இருக்கிறதான அழுக்குகள் எதுவுமே வந்து இல்லாமல் சூப்பராக பளபளப்பாக வந்து மாறிடுச்சு. இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போ வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் இந்த மாதிரி வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களோட பாத்ரூமில் இருக்கிறதான அந்த பக்கெட்டாக இருந்தாலும் சரி, உங்களோட பாத்ரூம் எல்லாமே பளபளப்பாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டைல்ஸோ இல்லை மார்பிள்ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரைகள் படிஞ்சு போயிருக்கும். என்ன தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணாலும் அவ்வளோவா அதில் இருக்கிறதான அழுக்குகள் வந்து போகாது. அதை எப்படி ரிமூவ் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்குமே நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்திங்கன்னா கோலப்பொடி தான். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அந்த செம்மண் தூள் வந்து நான் எடுத்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு எல்லா பக்கமும் நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டிங்கனாவே போதும். உங்களுக்கு வந்து சூப்பராக அதில் இருக்கிறதான கரைகள் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு எல்லா பக்கமும் ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னா அதில் இருக்க கரைகள் வந்து இம்மீடியட்டாகவே உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறதான கொஞ்சம் கூட அழுகுகள் இல்லாதபடிக்கு நல்லா புதுசு மாதிரி உங்களோட டைல்ஸ் வந்து மாறிடும். இதுக்காகன்னு சொல்லி நம்ம கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ண வேண்டியதே இல்லைங்க. இதை பயன்படுத்தி உங்களோட டைல்ஸ் மார்பிள்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து புதுசாக மாற்றிடலாம்.
நீங்கள் இது வந்து மாதத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணாவே போதும். இல்லை உங்களுக்கு வந்து எங்கெல்லாம் ரொம்ப கரைகள் படிஞ்சிருக்குதோ அப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாவே போதும், நல்லா பளபளப்பாக மாறிடும். டிஃப்ரென்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இருந்த இந்த மார்பிள்ஸுக்கும் இப்போ இருக்கிற இந்த மார்பிள்ஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு இருக்குங்க. இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகவே ஆகாது. நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாகவே வந்து நம்ம பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே மாதிரியே நமக்கு வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துலேயே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாம். நல்ல ரிசல்ட் இருக்குங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் கொல்லை பக்கம்லாம் இருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் நம்ம போட்டு வாஷ் பண்ணுவோம், துணி துவைப்போம் இல்லையா? அந்த இடத்துல இந்த மாதிரி ரொம்ப பாசாம் வந்து பிடிச்சிருக்கும். இதனால் அந்த பக்கம் போனாவே நமக்கு வந்து ரொம்ப வழுக்கிட்டு இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பொடியை எல்லா பக்கமும் இந்த மாதிரி தூவி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்து நல்லா அந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்க்ரப் பண்ணும் போதே அந்த பாசாம் அழுக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும். ரொம்ப நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படின்ற அவசியமே இருக்காதுங்க. இமிடியேட்டாகவே உங்களுக்கு வந்து அந்த பாசாம் பிடிச்சது எல்லாமே வந்து போயிடும். இதுக்காக நம்ம வந்து ப்ளீச்சிங் பவுடர் அதெல்லாம் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா அந்த ப்ளீ ப்ளீச்சிங் பவுடர்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அதை ஸ்மெல் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம உடம்புக்கே ரொம்பவே கெடுதலாகிடுங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடியை யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவு எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த அஞ்சு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.